வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, சான்றோர்களே, பக்த கோடிகளே, தமிழ்கடவுளாம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகில் உள்ள ஆர் குன்னத்தூர் ஸ்ரீ தண்டபாணி சாமி திருக்கோயிலில் 29/7/2024 திங்கட்கிழமை அன்று நடைபெற்ற ஆடி கிருத்திகை விழாவன்று இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்து காவடி எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து வருகை தந்த பக்தர்கள் முருகனை கண்குளிர வணங்கி தரிசனம் செய்தார்கள்.
அதே போன்று நம்முடைய அன்னதான கமிட்டியினுடைய மற்றொரு துணைத் தலைவர் என்ற போலூர் சேர்ந்த சிவச்சந்திரன், அம்மா பேரு சிவச்சந்திரன் ஏமலதா அவர்களையும் எங்களுடைய அன்னதான கமிட்டி சார்பில் வருக வருக வரவேற்கிறோம்.
இத்திருக்கோயிலுடைய பெருமைகள் தமிழ்நாட்டிலே செவ்வாதோஷம் தீர்க்கின்ற
இந்த பைக் கொஞ்சம் ஓரமா விடுமா.
திருத்தலமாகவும் ஜடாரி சாத்துகின்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டிலே எந்த ஒரு முருகன் திருத்தலத்தில் ஜடாரி சாத்துகின்ற திருத்தலமாக ஒரு அரிய பொக்கிஷமாக நம்முடைய குன்னத்தூர் தண்டபாணி திருக்கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது. இங்கே வருகை தருகின்ற பக்தர்களுக்கு அனைவருக்கும் ஜடாரி சாத்துகின்ற வழக்கங்கள் பல நூறாண்டு காலமாக இருந்து வந்து கொண்டிருக்கிறது. காரணம், பல ஆண்டுகளுக்கு முன்பால் கீழே இருக்கின்ற ஜொனையிலே வேலும் ஜடாரியும் கிடைத்த காரணத்தினால் ஒரு முருகர் பக்தர் கனவிலே வந்து இத்திருத்தலை முருகன் திருத்தலமாக உருவாக்கி அங்கே வருகை தந்துகின்ற பக்தர்களுக்கு ஜடாரி சாத்த வேண்டும் என்று கனவிலே சொல்லியதனுடைய வேண்டுகோளை ஏற்று இன்று வரை இத்திருத்தலத்திலே நடைமுறை வந்து கொண்டிருக்கிறது. ஆடி கிருத்திகை வருகை தந்த பக்தர்களுக்கு போலூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய 19ஆம் ஆண்டு அன்னதான வழங்கும் விழா பக்தர்களுக்கு காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இடைவிடாமல் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது.
எங்களுக்கு மாதந்தோறும் கலந்த வரவேற்று நம்முடைய ஆறுபடை
அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே இருங்கண்ணா, ஒரே நிமிஷம்.
இந்த நிகழ்ச்சியிலே 10 வகையான அன்னதான பிரசாதங்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகள் இத்திருக்கோயிலுடைய முன்னாள் அறங்காக்குழு தலைவரும் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர் savaran ஆ.
வாமா வாமா ஐயா வாங்க. அண்ணா
karunanidhi என்கின்ற கருணாசாமி அவர்களுடைய தலைமையிலே சிறப்பான முறையிலே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகள் குரால்பாக்கம் முன்னாள் தலைவர் எல்.
ஓகேதாப்பா அண்ணா. ஐயா வாங்க வாங்க
பழனி, மஞ்சு ஏ. குப்செட்டியார், அவருடைய துணையார் திருமதி ஜெயா,
ஐயா வாங்க. அப்பா போட்டு கொடுப்பா. அம்மா வாங்க ஐயா வாங்க. வாமா வாமா
சாய் கமனுடைய அரிசிமண்டியுடைய உரிமையாளர் திருநாகரசு,
ஐயா வாங்க வாங்க.
களம்பூர் SS அரிசி மண்டியினுடைய
யூடியூப்ல வீடியோ போடுறேன்.
ரைஸ் மில்லுடைய அதிபரும் ஆன்மீக வள்ளலுமான முருக பக்தருமான உயர் திரு SS Sureshrajan அவர்களும்,
வாங்க ஐயா வாங்க.
விளாங்குப்பம் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் முருகர் பக்தருமான சி.
வா இப்படி போங்க, அப்படியே போங்க. வழி விட்டுருங்க, வரவங்களுக்கு வழி விட்டுருங்க. போட்டு
பொன்னம்பலம் அவர்களும் மற்றும் போலூர் வசூர் அருகிலே புகழ்பெற்ற சாய்பாபாவுடைய திருக்கோயிலுடைய அறக்கட்டளையுடைய நிறுவனர் மதுசூதனன் மற்றும் வள்ளலார் பசியாற்றும் மையம் சனிக்காடி ரோடில் உள்ள தமிழன் பாபு அவர்களும் மற்றும் ஆன்மீக பெரியவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகள் இ. சிவச்சந்திரன், ஏமலதா, சாவடி ஆட்டோ கன்சல்டிங் அவர்களும், வடமதிமங்கலம் சரவணன், குன்னத்தூர் ஏழுமலை, அன்னதானம் அறக்கட்டளையுடைய உறுப்பினர் குன்னத்தூர் Mahadevan, Sathyaraj, housing board M. Nagaraj Sathya, Polur Vasanthnagar Thirumathi Rajini Eswari அவர்களும், கீழ்ப்பட்டு KP Madhan அவர்களும், கேபிள் கா குமரேசன் அவர்களும் மற்றும் அன்னதான கமிட்டியுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு வருகின்ற பக்தர்கள் மிக சிறப்பான முறையில் இந்த அன்னதானம் வழங்கிய நிகழ்ச்சியை மனதார ஆன்மீக பக்தர்கள் வாழ்த்தினார்கள். தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவோடு வருடந்தோறும் மட்டுமல்லாமல் மாதந்தோறும் திருக்கோயிலில் கிருத்திகைதோறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அன்னதானத்துக்கு உறுதுணையாக எங்களுக்கு பொருளுதவி வழங்கி ஆதரிக்கின்ற அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அத்திமூர் தணிகை எஸ் தணிகை வேலன் அவர்களுக்கும் மற்றும் ரேணுகம்மாள் கேட்ரிங் காங்கனூர் உரிமையாளர் சுரேஷ் ராஜேஷ் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கம்மியாக போடு, கம்மியாக போடு. அப்பா ஒரு 2 பேர் கொடுங்க. அப்பா ஒரு 2 பேர் கொடுங்க. 2 பேர் சாப்பாடு கொடு. ஆ கொஞ்சமாக கொடு, கப்பில் கொஞ்சமாக கொடு. சாப்பாடு பாரு, மொத்தம் வைக்கிறாங்க பாரு.
நீங்கள் எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய ஆன்மீக சேனலை கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களால் முடிந்த அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மேலும் மேலும் இந்த யூடியூப் சேனல் வளர உங்களுடைய அன்பான ஆதரவை தருமாறு இரகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. வாங்க அப்படியே. அண்ணா அவர்கிட்ட கொடுங்க, 10 பேர் போ.
நன்றி, வணக்கம்.
அண்ணா அவர் கொஞ்சம் அப்படியே விடுங்க. அவர்கிட்ட போட்டு போட்டு கொடுங்க.
எங்களுடைய அன்னதான கமிட்டியிலே உறுப்பினராக சேர்ந்து ஆன்மீக பணியும் அன்னதான பணியும் சமூக பணியும் ஆற்றிட உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஏய் இல்லை இல்லை, வா வா உள்ள வா. தாமினியா எங்க வா வா உள்ள வா.
முருக பக்தர்களை நீங்களும் எங்களுடைய அன்னதான கமிட்டியிலே உறுப்பினராக சேர்ந்து ஆன்மீக பணியும் அன்னதான பணியும் ஆற்றிட அன்போடு அழைக்கிறோம்.
வா எல்லாரும்
உங்களுடைய அன்பான தொடர்பு முதல் பக்கத்திலே யூடியூபிலே எங்களுடைய தலைவருடைய ஃபோன் நம்பர் வருகிறது. அதே வாட்ஸ்அப்பில் நம்பர், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் தமிழ் கடவுளாம்
வாங்கிடுங்க, கவர்மெண்ட் வாங்கி விடுங்க, வாங்க அன்னதானம் வாங்கிக்கோ.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க.
உலகமெங்கும் வாழ்கின்ற முருகர் பக்தருடைய வேண்டுகோளை ஏற்று இப்பாடல் சமர்ப்பணம்.
வாப்பா தலையில வாப்பா ஓ தலையில வாங்க.
ஆதரவு தாருங்கள். நன்றி. உங்கள் முருகன் அடிமை போலூர் savaran ஆ karunanidhi என்கின்ற கருணாசாமி, ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர். நன்றி, வணக்கம்.
குன்னத்தூர் முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே. குன்னத்தூர் முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே. ஜடரி சாத்துகின்ற ஒரே ஸ்தலம், செவ்வாய் தோஷம் திருமண தடை நீக்கும் ஆலயம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஏன் நிற்கிறாங்க பாருங்க.
குன்னத்தூர் முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே. வேல் muruga வெற்றி வேல் muruga, வேல் வேல் muruga வெற்றி வேல் muruga. அரோகரா. குமரகிரி பாலமுருகன் நேரி நீலே குடியிருக்கும் நாதன் அவன் ஊரி நீலே. வேல் குமரகிரி பாலமுருகன் நேரி நீலே குடியிருக்கும் நாதன் அவன் ஊரி நீலே. கரகம் எடுத்து ஆடி வந்தோம் காவடியாம், காணும் அழகு காட்சி கந்தன் சாவடியாம். வேல் ஓம் muruga வெற்றி வேல் muruga, ஓம் muruga வெற்றி வேல் muruga. அரோகரா. கொழவூர் வேலன் கோவிலிலே கொடியேற்றி வீற்றிருக்கும் வாசலிலே. வேல் கொழவூர் வேலன் கோவிலிலே கொடியேற்றி வீற்றிருக்கும் வாசலிலே.
நம்முடைய ஆறுபடை அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளைக்கு சிறப்பு
அழகழகா ஆரத்தி கொடுக்குது பார், அன்னதான சிறப்புகள் நடக்குது பார்.
எஸ் சுரேஷ் பாபு அவர்களையும் அவருடைய நண்பர்
வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல், வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல்.
முருகன் பெயர் வைத்திருக்கின்ற முருகன் அவர்களையும் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் வருகிற வருக அன்போடு அழைத்து அவருக்கு நம்முடைய அன்னதான கமிட்டியுடைய தலைவரும் பொறால்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் பொறால்பாக்கம் பழனி அவர்கள் பச்சாடை அணிவித்து கௌரவிப்பார்.
அரோகரா. முடையூர் முருகன் ஆலயத்திலே முக்கியஸ்தர் தேடி வரும் திருத்தலத்திலே. முடையூர் முருகன் ஆலயத்திலே முக்கியஸ்தர் தேடி வரும் திருத்தலத்திலே. சிலையாக முருகன் வடிவெடுப்பான், சிறப்பான வாழ்க்கையை அவன் கொடுப்பான். ஓம் muruga எங்கள் மால் மருகா, வேல் ஓம் muruga எங்கள் மால் மருகா. வில்வாரணி முருகன் கோவிலிலே வேலேந்தி நிற்கும் வாசலிலே. வேல் வில்வாரணி முருகன் கோவிலிலே வேலேந்தி நிற்கும் வாசலிலே செல்வம் சிறக்க முருகன் அவதரிப்பான். சேவல் கொடியோடு சிறுவன் மனம் சிரிப்பான். காவடியாம் காவடி சேவல் காவடி, தோளில் ஆடும் காவடி மஞ்ச காவடி. காவடியாம் காவடி சேவல் காவடி, தோளில் ஆடும் காவடி மஞ்ச காவடி. அரோகரா. அத்திமலை பட்டு முருகன் ஆலயத்திலே அரோகரா பாடி வந்தோம் ஆசையிலே. அத்திமலை பட்டு முருகன் ஆலயத்திலே அரோகரா பாடி வந்தோம் ஆசையிலே. எட்டு குடி வேலனின் காவடியாம், எல்லோர்க்கும் காண வேணும் கண்கோடியாம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அரோகரா. கலம்பூர் முருகன் ஸ்தலத்தினிலே கவலை தீரும் நொடியினிலே. கலம்பூர் முருகன் ஸ்தலத்தினிலே கவலை தீரும் நொடியினிலே. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காவடி தூக்கி பாடி நின்றோம்.
கத்தி ரெண்டு கத்தி
வேல்முருகா எங்கள் மால் மருகா, வேல்முருகா எங்கள் மால் மருகா. வேல். கீழ்நாச்சி பட்டு முருகன் சன்னதியிலே ஸ்ரீஞான தண்டபாணி ஆலயத்திலே. கீழ்நாச்சி பட்டு முருகன் சன்னதியிலே ஸ்ரீஞான தண்டபாணி ஆலயத்திலே. வேலுண்டு வினையில்லை சொல்லி வந்தோம், வேண்டும் வரம் வேண்டும் என்று ஞானம் கண்டோம். வேல்முருகா அரோகரா, மால்மருகா அரோகரா, வேல்முருகா அரோகரா, மால்மருகா அரோகரா. தம்ட கோடி திருக்கோயில் வாசலிலே சுப்பிரமணிய சாமி அருள் வீசையிலே. தம்ட கோடி திருக்கோயில் வாசலிலே சுப்பிரமணிய சாமி அருள் வீசையிலே. பக்தர்களும் பரவசமாய் வேண்டி வருவார், பாலமுருகன் பார்த்து நமக்கு அருள் புரிவார். வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல், வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல். அரோகரா.
அந்த கத்தியை ஒரு தடவை தீட்டுங்க.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா.
அந்த கத்தி இப்படி இப்படி தீட்டுங்களா மாதிரி அந்த கத்தியை தீட்டுங்க. இப்படி இப்படி தீட்டுங்களா ரெண்டு கத்தியில.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் 6 குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா.
குன்னத்தூர் முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே, குன்னத்தூர் முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே ஜடரி சாத்துகின்ற ஒரே ஸ்தலம் செவ்வாய் தோஷம் திருமண.